Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T.Nagar வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம T.Nagarல இருக்கக்கூடிய ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய இந்த கடையை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு நாலு கடை தள்ளி வந்தீங்க அப்படின்னா சிட்டி கேர்ள்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த அண்ணாவோட கடை இருக்குது. இந்த கடையில் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக் செட்டு. இவங்கள்ட்ட ஆன்லைனில் நீங்கள் என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்களோ அது எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்கும். ஆன்லைனை விட ரொம்ப கம்மி ப்ரைஸில் இந்த அண்ணா வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வியர் பண்ணால், காலேஜ் பிள்ளைங்க ஒரு சாரீ கட்டி சிம்பிளாக வியர் பண்ணியாச்சுன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஏடி ஸ்டோனில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. இதிலே நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. எல்லாமே அந்த அண்ணாவால் எடுத்து காமிக்க முடியல, ஏன்னா கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. அதனால ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் இதில் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடிய செயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இருக்குது. இது ஒரு சின்ன ஷாப்பு தான், ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. நீங்கள் கம்மி பண்ணி கேட்டாலும் கம்மி பண்ணி தருவாங்க. ஏன்னா நீங்கள் பெரிய ஷாப்பில் போயிட்டு எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்கும். இந்த மாதிரி கடைகளில் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்கலாம். கேட்டால் அவங்க கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய ஆரம் அந்த மாதிரி வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இவங்கள்ட்ட இருக்குது. இது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இதுலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த ஆரம் மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டில் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி அந்த அண்ணன்ட்ட வாங்கிக்கலாம். அவங்க வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. நான் நிற்கும் போதே கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இதில் இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, எல்லாமே ஹிப்பு பெல்ட்டு, அப்புறம் நெத்திச்சூட்டி, ஆரம், எல்லா கலெக்ஷன்ஸுமே இவங்க வச்சுருக்காங்க. வெட்டிங்க்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. இவங்க மேலே டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்கிறாங்க. பேங்கிள்லேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த கீழே வச்சிருக்க பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். மேலே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோனில் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்கிறாங்க. இதுலேருந்து கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் இருக்குது. பேங்கிள்ஸ்லேயும் இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது. மெயினாக என்ன அப்படின்னா இவங்கள்ட்ட ஹிப்பு பெல்ட்டு நான் பார்த்தேன். அதெல்லாம் அந்த அண்ணா வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்கிறாங்க. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நானே டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அந்த ஹிப்பு பெல்ட் வந்து பாரிஸில் வாங்கினேன். ஆனால் இந்த அண்ணன்ட்ட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டாலர் செயின்லாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. பேங்கிள்ஸ்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் பாக்ஸ்குள்ளேயும் வச்சுருக்காங்க. இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த ஏடி ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டுக்கு தகுந்தாப்புல அந்த ஸ்டோனோட குவாலிட்டி வந்து மாறுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க உள்ளாடி. நெக் செட்டே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டில் வச்சுருக்காங்க. ஃபிஃப்டி ருபீஸில் உள்ளதை இந்த வீடியோவில் நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. ஆனால் இதுலேருந்து கம்மி பண்ணி தருவாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இதிலே இயரிங்ஸோட சேர்த்ததும் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்க முடியல. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு பாவாடை சட்டை போட்டு இந்த மாதிரி சிம்பிளாக வியர் பண்ணால் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்களுக்குள்ள கலெக்ஷன்ஸே இவங்கள்ட்ட நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் அட்டை அட்டையாக வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து க்ரௌடும் கொஞ்சம் இருந்தனால என்னால் வந்து எல்லாம் தனித்தனியாக எடுத்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்க முடியல. இது மேலோட்டமாக தான் நான் வீடியோ காமிச்சிருக்கேன். நான் சொன்ன ஹிப்பு பெல்ட் இதுதான். இது வந்து ஆரி ஒர்க்லேயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. அந்த எண்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ் மாதிரி தான் எனக்கு தோணுது. இவங்கள்ட்ட செயின்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. முகப்பு செயின்லாம் வச்சுருக்காங்க. டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேட்டில் வச்சுருக்காங்க. டாலர் செயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி dollar chain three hundred rupees சொல்கிறாங்க. நிறைய வந்து இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது உள்ள. இதை தவிர இவங்க டிஸ்பிளேல வச்சுருக்க தவிர பாக்ஸ்லேயுமே வச்சு நிறைய டேபிள் கடியில் வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்து காமிக்க சொன்னால் இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து காமிப்பாங்க. நீங்களும் T.Nagar போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இவங்கள்ட்ட வந்து சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஸ்டோன் வெரைட்டியில் உள்ள நெக் செட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கீழே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து அந்த அண்ணாட்ட நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க இந்த மாதிரி வெரைட்டியில். இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்கிறாங்க. மேலே இருக்குது ஒன் ஃபிஃப்டி. அந்த மாதிரி ஒன்று ஒன்று வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, next video meet பண்ணலாம். பாய்.